நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கெட்டதுலையும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில இரண்டு கெட்ட விஷயத்தில் மூன்று நல்லது நடைபெற போகுது. கெட்டவனா இருந்தவன் இப்போ திடீரென குணம் மாறப் போகிறார்கள். உங்களுடைய வாழ்க்கையில உறவுகளாகட்டும், அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், அல்லது உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகார பதவியில் இருக்கக்கூடிய பெரிய ஆட்களா இருக்கட்டும், அவர்களுடைய மனம் மாறுவதால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க போகுது, நடைபெற போகுது. தெய்வம் முதல் வேலை பார்க்கும் முதலாளி வரை உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றப் போகிறார்கள். காரணம் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. வெறும் வக்ர நிவர்த்தி இல்லைங்க, குரு பார்வை பெறப்போகின்ற சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. இன்றைய பதிவுல அதை பத்தி தான் பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் guru athisara peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கஸ் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மீன ராசியில தான் விதிக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஏழரை சனி ஜென்ம சனி உங்களுக்கு தான். இதுல revathi நட்சத்திரத்துக்கு இன்னும் சனி பகவான் வரலங்க. இப்போ வக்ரமா இருக்கக்கூடியவர் புரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து அடுத்து உத்திராட நட்சத்திரத்துக்கு பயணிக்க போறார். ஏன்னா வக்ர நிவர்த்தி ஏற்படும். november மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு தன்னுடைய நேர் பார்வையில் நேர்கதியில் மீண்டும் பயணிக்க போறாரு சனி பகவான். வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, இந்த தடவை வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னா, இதுவரை சனிவானுக்கு கிடைக்காத குரு பார்வை இப்போ கிடைக்க போகுது. ஏன்னா october பதினெட்டாம் தேதியே மிதுன ராசிலிருந்து கடக ராசிக்கு athisaram உச்சமடைந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மீன ராசியை பார்க்கிறார். அந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறாரு. இந்த ஒரு நேரத்துல சனிவானுடைய வக்ர நிவர்த்தி ஏற்பட்டால் கெட்ட விஷயத்துல ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. சரிங்களா? அதுவும் குறிப்பிட்டு revathi நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். காரணம், உங்களுடைய நட்சத்திராதிபதியான புதனுடைய வீடு தான் மிதுனம் கன்னி. அந்த மிதுனத்திலிருந்து தான் குரு பகவான் peyarchi அடைஞ்சிருக்கிறார். ஓகேங்களா? அப்போ போட்டு வைத்த திட்டங்கள், எதிர்பார்த்த கணிப்புகள் பழிக்கும், நடக்கும், கிடைக்கும். ஸோ ஏற்கனவே ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்பீங்களா, அந்த கணக்கு சரியா போகும். ஓகேங்களா? ஸோ இதுல முதல்ல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கெட்டதிலும் நல்லது நடக்கும். உங்களுடைய மீன ராசிக்கு பதினொன்றாம் இன மகரத்துக்கும் பன்னெண்டாம் மீனான கும்பத்துக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சனிவான் வக்ரமா இருந்தாரு. மேலும் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருந்தாலுமே ஜென்மத்தில் சனிவான் என்னதான் இருந்தாலும் வரக்கூடிய லாபப்பணம், கூட பிறந்த சகோதர சகோதரிகள், மாமியார் விட்டு வெளியே பிரச்சனைகள், சில பேர்த்துக்கு விரய செலவுகள், அது நோய் விரய செலவுகள் குடும்பத்திலேயோ அல்லது உங்களுக்கு ஏற்படுத்துது. அப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். இந்த ஒரு நேரத்துல குரு பார்வை கண்டிப்பா அந்த குருவுடைய பார்வை பிளஸ் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி, அதனால அந்த ஒரு கெட்ட விஷயத்தில், அதாவது மாமியார் வீட்டு வழிகளில் ஏற்பட்ட பிரச்சனைனால உங்களுக்கு ஒரு சொந்த வீடோ சுயமான ஒரு வேற ஒரு வீட்டுக்கோ இடம்பெறக்கூடிய மாற்றம் உண்டு. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை கொஞ்சம் சரியாகும், கொஞ்சம் விலகுவீங்க. கெட்ட சொந்த பந்தங்களை விட்டு கொஞ்சம் தனித்திருந்து சுதந்திரமாக உங்களுடைய இஷ்டப்படி வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு ஏற்பட்டு தனித்துவம் வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், கண்டிப்பா நோய் பிரச்சனைக்கு ஒரு முடிவு இருக்குது. இந்த ஒரு நேரத்துல ரொம்ப நாளா இருந்து வந்த நோய் பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த மெடிக்கல் செலவுன்னு சொல்லுவோம். ஸோ உங்களுக்கோ அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கோ அல்லது மற்ற உறவுகளுக்கோ தேவையில்லாத ஒரு மெடிக்கல் செலவு, நீங்க நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது, நீங்க சேர்த்து வச்ச பணத்தையே அதிகமாக செலவழிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா சனிவான் நோய்க்கும் காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆனா அவரை குரு பார்க்கறதுனால அந்த நோய்க்குண்டான மருந்து கிடைக்கும். ஸோ அது வந்து முடிவாகக்கூடிய ஒரு தருணம். அப்போ நோய் பிரச்சனைன்றது, அந்த மெடிக்கல் செலவுன்றது, குடும்பத்துல மருத்துவ செலவுன்றது குறையும் மறையும். ஸோ அதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்தபடியா குறிப்பிட்டு இந்த வீடு கட்டணும் வாங்கணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய பிரச்சனைகள், தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சொத்து பிரச்சனை வருங்க, ஆனா சொத்து கிடைக்குங்க. கலகம் பிறந்தா நன்மை நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது. மேலும் உங்க குடும்பத்துல புலித்தோல் போர்த்திய நரின்னு சொல்லுவோம். சில உறவுகள் செய்த மறைமுகமான சூழ்ச்சி வஞ்சகத்தால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களும் இழப்புகளும் இப்போ சரியாக போகுது. யார் அதுக்கு காரணன்றதை கண்டுபிடிக்க போறீங்க. அதே போல திருடு போன பொருள் அல்லது பிரிந்த உறவு, சோ இதுக்கு காரணம் யாரு அப்படின்றத காட்டி கொடுப்பார் குரு பகவான். அதுக்கு வழிவகுத்து கொடுப்பார் இந்த சனிவானுடைய வக்ர நிவர்த்தி. சரிங்களா? இது போக இந்த வேற ஒரு ஊருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வேலையை மாத்துறேங்க, நான் வேலையை மாத்தணும்னு நினைக்கிறேன், வேற ஊருக்கு மாறணும்னு நினைக்கிறேன், வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்திற்கு சரியா இருக்கும். ஏன்னா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சின்ன ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகள் உருவாகலாம். எப்படா இதுல இருந்து நம்ம விலகி போவோம்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்டதுக்கு சரியான வாய்ப்பு கிடைக்கணும் இல்லையா? அப்படி சரியான ஒரு கம்பெனி அல்லது இன்னொரு இடத்துக்கு ஒரு இடம் மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். அதை வழிவகுத்து கொடுக்கக்கூடியது குரு பகவான். அந்த வேலையை நிரந்தரமாக்கக்கூடியவர். அப்படி நான் ரிஸ்க் எடுத்து மாறினா நல்லா இருக்குமா அப்படிங்கிறா சனி பகவான் வேலைக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம். அதனால கண்டிப்பா அது நல்லது நடக்கும். அல்லது உங்களையே வம்படியா நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட வேலை பார்க்கறவங்களே சதி பண்ணி உங்களை வேற இடத்துக்கு மாத்துறாங்களா, சந்தோஷமா போங்க. ஏன்னா நிச்சயம் நீங்கள் செல்லக்கூடிய இடம், மாறக்கூடிய இடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னு வருத்தப்பட வேண்டாம். வேற ஒரு நல்ல இடத்து நல்ல ஒரு பொசிஷன்ல நீங்க அமருவீங்க. அதே போல படிக்கும் மாணவர்களுக்கு, இந்த revathi நட்சத்திரக்காரங்களுக்கு நாளில் இருந்த குரு தான் அஞ்சுக்கு போறாரு. ஜென்மத்தில் இருந்த சனிவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மன அழுத்தம், படிப்புல ஏதோ ஒரு பயம், தயக்கம், தடை, படிக்க விடாம ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம், நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, எக்ஸாம் எழுத போற நேரத்துல தான் ஹெல்த் ப்ராப்ளம் வரும், அந்நேரத்துல வீட்டுல ஏதாவது பிரச்சனை நடக்கும். ஸோ இப்படி மன ரீதியான தடைகள் கொடுத்து கொண்டிருந்த சனி பகவானுக்கு குருவனுடைய பார்வை கிடைக்குது. அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ revathi நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு நிச்சயம் படிப்பில் நீங்கள் வெற்றி காண முடியும், நினைத்ததை படித்துக் கொள்ள முடியும். படிப்பில் நீங்க எதிர்பார்த்த மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. மேலும் வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடியவங்களுக்கு கூட அந்த இன்டர்வியூல சக்சஸ் கிடைக்குங்க. சரிங்களா? தடையாக இருந்த அந்த ஒரு தயக்கம் பயம் இனி இருக்காதுங்க. சரிங்களா? ஏன்னா தெய்வம் உங்களுக்கு வழி கொடுக்குது. ஏன்னா தெய்வத்துக்கு உரிய ஒரு ஸ்தானம் ஐந்தாம் வீடு. இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தெல்லாம் சொல்லக்கூடியது ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் வீடுல குருவான் அமர்ந்திருந்து அவரே உங்களை பார்க்கிறாரு. சோ நிச்சயம் அதனால தெய்வம் வழிவகுத்து கொடுக்கும். அதே போல முதலாளி சொல்லக்கூடியவங்க, ஏன்னா உங்க கம்பெனியில அல்லது உங்க நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய பார்வை உங்க மீது விழும். சோ அவங்க உங்களை கவனிப்பாங்க, உங்களோட உழைப்பை அங்கீகாரம் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலையோ சம்பளம் ஒரு கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவருடைய நெருக்கம் உங்களுக்கு ஏற்படும். அதே போல அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்க அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். நேரடி அப்பாயின்மெண்ட் சொல்லுவோம். இந்த மாதிரி நேரடியான முறையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். மேலும் பெண்களுக்கு, இந்த revathi நட்சத்திரம் பிறந்த பெண்களுக்கு மிக முக்கியமாக பிள்ளைகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்க. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதே பிள்ளைகளை நினைத்து கௌரவப்படக்கூடிய, அதே பிள்ளைகளை நினைச்சு சந்தோஷப்படக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். உங்க பேச்சை மீறி சில காரியங்கள் உங்க பிள்ளைகள் பண்ணியிருந்தாலும் இப்போ மனம் திருந்தி அல்லது மனம் மாறி உங்களிடம் வந்து சேர்வார்கள். அதுக்கு சான்சஸ் இருக்கு. கண்டிப்பா அந்த ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ பிள்ளைகள் வழியில ஒரு நல்லது நடக்கும். அதே போல காதல் துணையும் சொல்லலாம், கணவன் மனைவி. அப்படி உங்களுடைய மனதை புரிந்து கொள்ளாத உங்களுடைய வாழ்க்கை துணை இப்பொழுது உங்களுடைய அருமை தெரிஞ்சு திருந்தி வர்றதுக்கு, திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அது கண்டிப்பா நடைபெற போகுது. ஸோ இப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கும் போது இந்த சனியோட வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் குருனுடைய பார்வையும் இருக்கின்ற காலகட்டத்துல அடுத்த வருஷம் மார்ச் வரைக்குமே நிச்சயம் நீங்க செய்ய வேண்டியது தெய்வத்தினுடைய வழிபாடுகள், தான தர்மங்கள் இந்த revathi நட்சத்திரக்காரங்க தவறாம பண்ணுங்க. ஏன்னா அதுல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா குழந்தை, காதல் யோகம், திருமண பாக்கியங்கள் மற்றும் வேலையில ஒரு முன்னேற்றம், மற்றும் என்னதான் இருந்தாலும் பிரச்சனை இருக்கும் இந்த கூட பிறந்தவங்க மற்றும் மாமியார் வீடு, இந்த ரெண்டு விஷயத்துல பிரச்சனைகள் இருக்கும், கெட்டது நடக்கும். ஆனா அந்த கெட்டதில் என்ன நன்மை இருக்குது அப்படின்னா மூன்று நன்மை. வேற ஒரு வீடு, சொந்த வீடு அல்லது சொந்த சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து சேரும், அல்லது திருமண காரியங்கள் நடைபெறும், அல்லது மூன்றாவது நிச்சயமா ஒரு வேலையில பர்மனண்டான ஒரு போஸ்டிங் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நன்மைகள் கண்டிப்பா அந்த கெட்டதிலும் நல்லது நடக்கும். நீங்க செய்ய வேண்டியது நிச்சயம் தான தர்ம வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க. கோயில் குளங்கள்ல இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி வாங்கி போடுங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பரிகாரமா உங்களுக்கு அமையும். சரிங்களா? தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது அப்படின்றவர்கள் meena rasi revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.